தமிழோட தங்கச்சி வேகமாக வந்து பாட்டிக்கிட்ட, பாட்டி தண்ணி வரல பாட்டி, நம்ம தான் போய் எடுக்கணும் பாட்டினா, சரி போய் குடத்தை எடுத்துகிட்டு வா, நம்ம போய் எடுக்க போகணும். உள்ளே போய் சரி பாட்டின்னு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து சேது நீங்களாம் இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழும் அந்த பாட்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் கேட்காம சேது வந்து ரெண்டு குடத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறாரு. நானும் உங்களுக்கு உதவிக்கு வரேங்க அப்படின்னு சொல்லி தமிழ் வற்புறுத்தியும் தமிழை வந்து உட்கார வச்சுட்டு போய் சேது தண்ணி எடுத்துறாரு. ட்ரம்லலாம் ஊற்றுறாங்க. அப்போ வந்து ஊற்றிக்கிட்டு இருக்க இருக்க தமிழோட அம்மா வந்துடுறாங்க. வேகமாக மார்க்கெட் போயிட்டு வந்து உக்காந்துடுறாங்க. அப்போ வந்து ஆத்தி இவங்களை யார் வேலை வாங்கினது, கோடீஸ்வர வீட்டு மருமகனை வேலை வாங்கினேன்னு எங்களை யாரும் குத்தம் சொல்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் தமிழோட அம்மா குடத்தை வாங்கி கீழே வைக்கிறாங்க. அப்போ வந்து சேது சொல்கிறாரு, கோடீஸ்வரர் வீட்டு மகனை வந்து நான் வேலை வாங்கலை, எங்கள் வீட்டு மருமகனை தான் வேலை வாங்கினேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் தமிழுக்கு ஒரே சிரிப்பு. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க.